ஹாய் நண்பர்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வாழைத்தண்டு தோசை, வாழைத்தண்டு சட்னி, வாழைத்தண்டு போட்டு அரைச்ச மாவில் தோசை சூப்பராக இருக்குது, மொறுமொறுன்னு இருக்குது. இது வந்து வாழைத்தண்டு போட்டு அரைச்சா சட்னி, ரெண்டுமே சூப்பராக இருக்குது. இப்போ இது வாங்க எப்படி நான் செஞ்சேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ரெடி பண்ண போகிறது வாழைத்தண்டு தோசைக்கான மாவு. மாவு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி அரைச்சி வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம வாழைத்தண்டு சட்னி பார்க்கலாம். இப்போ வாழைத்தண்டு தோசைக்கு பார்த்திங்கன்னா நான் இந்த அளவுக்கு வாழைத்தண்டு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட வந்து என்னென்ன போட்டு அரைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கெல்லாம் என்ன தேவை, தோசை மாவுக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு, பச்சரிசி ஒரு கப்பு.
பச்சரிசி பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போது வாழைத்தண்டை கட் பண்ணி அதில் இருக்க நாரெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது வாங்க அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து வாழைத்தண்டை பொடியாக நறுக்கி வச்சுட்டேன். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் 1, ஒரு ஸ்பூன் வரக்கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா, அப்புறமா பெருங்காயத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு கீத்து. இப்போது ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் தேங்காயும் வாழைத்தண்டு பொடியாக நறுக்குனா வாழைத்தண்டையும் நம்ம இப்போது ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா மற்ற பொருள் ஒவ்வொன்றா சேர்த்திக்கலாம். இப்போது வாழைத்தண்டையும் தேங்காயும் அரைச்சிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் நறுக்குனது, வரமிளகா காரத்துக்கு தேவையான அளவு. எனக்கு காரம் கம்மியாக வேணும், அதனால் ஒரு வரமிளகா போட்டுட்டேன். அதுக்கப்புறமா வர கொத்தமல்லி, ஜீரகம், பெருங்காயத்தூள், அப்புறம் அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஊற வச்ச பச்சரிசி ஒரு கப்பு, பூண்டு 4 பல், தோலோடை போடலாம், இல்லை தோலை உரிச்சிட்டும் போடலாம், 4 பல் பூண்டு. இப்போ இதையெல்லாம் சேர்த்தி நல்லா பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு இதை அரைச்சிட்டு நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. மாற்றிட்டு உப்பு தேவையான அளவு போட்டு இப்போ இது மூடி போட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம சட்னி அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தோசை ஊற்றலாம். அது வரைக்கும் இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். கொத்தமல்லி, ஜீரகம், பூண்டு இதெல்லாம் போட்டு அரைச்சங்காட்டிக்கு பார்த்திங்கன்னா வாசனை வந்து அடமா வாசனையாக இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. தோசையும் சூப்பராக வரும்னு நினைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த வாழைத்தண்டு தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசை மாவில் வாழைத்தண்டு போட்டு அரைச்சிருக்கோம் அப்படின்னு நம்ம சொன்னால் தான் தெரியும். எந்த ஒரு ஸ்மெல்லும் இல்லை. அடுத்து வாழைத்தண்டு சட்னி எப்படி செய்கிறதுன்னு குயிக்காக பார்த்துட்டு வந்துடலாங்க. வாழைத்தண்டு அதே மாதிரி கட் பண்ணி நாரெல்லாம் எடுத்துடலாம். நாரை நீக்கிட்டு நம்ம வாழைத்தண்டை பொடியாக நறுக்கிக்கலாம். இப்போது சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். இந்த சட்னிக்கு ஒரு 6-7 சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். எனக்கு சின்ன வெங்காயம் இல்லாதனால பெரிய வெங்காயம் 1 சிறிய பெரிய வெங்காயம் சேர்த்திருக்கேன். ஒரு அரை தக்காளி, புளி கொஞ்சமாக, அப்புறம் இஞ்சி பார்த்திங்கன்னா ஒரு சிறிய அளவு இஞ்சி. இப்போ இதையெல்லாம் வந்து நம்ம எப்படி வதக்கி அரைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது ஒரு வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி இதையும் போட்டுட்டு வரமிளகா காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா, இப்போ இதையெல்லாம் போட்டு நல்லா வதக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக புளி, கடைசியாக பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு, இதையெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இது கூடயே பார்த்திங்கன்னா தாளிச்சிடலாம். கருவேப்பிலை கடுகு போட்டு தாளிச்சிட்டோம் அப்படின்னா வாழைத்தண்டு சட்னி ரெடி. இதுவும் பார்த்திங்கன்னா கார சட்னி மாதிரியே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நான் வந்து தோசையை ஊற்றுறேன். எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. தோசை வந்து நல்லா வருது, சன்னமாக நல்லா வருது. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றி இந்த தோசையை சுட்டு எடுத்து இந்த சட்னி கூட சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலேயே வேறு லெவலாக இருக்குது.
மொறு மொறுன்னு வாழைத்தண்டில் அரைச்ச தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த வாழைத்தண்டு போட்டு அரைச்ச சட்னி ரெடி. இப்போ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. சூப்பராக இருக்குது. அதில் வாழைத்தண்டு சேர்த்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம சொன்னாதான் தெரியும். சூப்பராக இருக்குது. இது வந்து இந்த தக்காளி தோசை மாதிரி இருக்குது. இது சட்னி நார்மல் கார சட்னி மாதிரி இருக்குது. ஆனால் இதில் வாழைத்தண்டு சேர்த்து அரைச்சிருக்கோம். ஆனால் அது தெரியவே இல்லை. தோசையும் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்குது.
வாழைத்தண்டே சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் இந்த மாதிரி தோசையும் சட்னியும் வாழைத்தண்டில் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வாழைத்தண்டு தோசை எப்படி இருந்துன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.